Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எவ்வளவு பணம் தேவை என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதற்காகத்தான் பணத்தை கொண்டு வராமல் பணம் மூட்டையை உனக்காக கொண்டு வந்து விட்டேன். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ராஜ யோகம். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் ஒவ்வொரு முறையும் பணத்தை சேர்க்க வேண்டும். இனி நாம் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் அடுத்தவனுடைய கையை எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்தால் நீ சேர்த்து வைத்திருக்கும் மற்றவர்களுக்காகவும் தான் போகுமே தவிர, ஒரு சேர்த்து ஒரு நகையாகவோ இல்லை ஒரு வீடாக்குவோம் என்று நினைத்தால் கூட அது அனைத்தும் நடக்காமல் உன்னை இன்னும் இன்னும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பயமுறுத்தச் செய்யும். அது போன்ற விஷயங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் இதுவரைக்கும் பணமானது எந்த ஒரு விதத்திலும் உனக்கு ஒத்தே வராத அளவுக்கு உனக்கு கஷ்டத்தை தருகிறது. சேர்க்கலாம் என்று நினைத்தால் ஏதேதோ செலவாகிறது. நல்ல காரியத்திற்கு அதை பயன்படுத்தலாம் என்று நினைத்தால் அது அனைத்துமே கெட்ட காரியங்களாக மாறுகிறது என்ற பொழுது நீ மிக மிக வாடிய நிலையில்தான் இருக்கின்றாய். கவலைப்படாதே. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ துவண்டு போய் நிற்கும் அளவுக்கு இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்காது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே பணமானது கிடைக்கும். ஒவ்வொரு நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடி தேடி ஓடினாயோ பணத்தை, அந்த பணமானது நிச்சயமாக நல்ல முறையிலே உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நான் உன்னுடைய அப்பா உனக்கு தேவையானதை நிச்சயமாகவே உன் கைகளில் வந்து சேர்க்கும் அளவுக்கு எனக்கு சக்திகள் இருக்கிறது. உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும் அளவுக்கு இந்த சாயப்பாவிடம் நிறைய தைரியங்களும் சக்திகளும் இருக்கிறது. என்னிடம் நீ அதனால்தான் ஒவ்வொரு முறையும் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டே இருப்பாய். நீங்கள் நினைத்தது தாருங்கள், அதை தாருங்கள் என்று நானும் தருகிறேன் என்று சொல்வேன். ஆனால் நீ எதையுமே நம்புவது கிடையாது. நீங்கள் தருகிறேன் என்று சொல்கிறீர்கள், இப்பொழுது தருவீர்களா என்று நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நான் பணத்தை தருவேன். சொன்ன கிழமையில் சொன்ன நேரத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பணத்தை வந்து என் கைகளில், அதாவது உன் கைகளில் வந்து நான் ஒப்படைப்பேன். யாருக்கும் ஒரு முறை வாக்கு கொடுத்துவிட்டு இதை நான் செய்ய மாட்டேன் என்றெல்லாம் சொல்லவே மாட்டேன். ஒருவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அது இருந்துதான் தீரும். நீ இப்போது இந்த பாட்டினை காதில் வாங்குகிறாய், நிச்சயமாக அப்பொழுது சீக்கிரம்தானே பணம் வரும். ஏமாற்றுவது தவறுதானே. நிச்சயமாக நம்பிக்கையோடு இரு, சகல சந்தோஷங்களோடு எல்லா நாளும் உனக்கு நான் நன்மைகளை மட்டுமே செய்வேன். உனக்கு தேவையான நிறைய விஷயங்களை மட்டுமே தருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு.
இன்று உன்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை இருக்கலாம். ஆனால் அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும் என்று நீ நம்பவே வேண்டாம். காலம் முழுவதும் உனக்கு நான் துணை இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னவெல்லாம் தேவையோ அதை கிடைக்கும். நான் உங்களிடம் கேட்கின்றேன். ஆனால் நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யவில்லையே என்று நீ எப்பொழுதும் என்னிடம் கேட்கின்றாயோ அப்பொழுது நான் தந்துவிட்டேன். ஆனால் இன்னும் அவசரமான நேரத்தில் உனக்கு யார் தருவார் சொல் பார்க்கலாம். அதனால்தான் உனக்கு நீ நினைக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தான் நீ அவசரத்தோடு இருக்கின்றாய். இப்பொழுது பணம் தரவில்லை என்றால் எப்பொழுது கடந்திருந்தால் எனக்கு என்னவென்று. ஆனால் இது அவசரமான நிலையே கிடையாது. இதுவும் முன்னால் கடந்து போக முடியும். இன்னும் அவசரமான நிலை வரும்பொழுது என்னிடமிருந்து உனக்கு பணம் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக இன்னும் நான் சொன்ன கிழமையில் உன் கையில் வந்து பணம் சேரும். வாழ்க்கையில் உன்னை அதிகமாகவே காக்க வைத்து விட்டேன். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் காக்க வைத்தேன் என்றால் உன்னால் அடுத்தடுத்த விஷயங்களானது செய்ய முடியுமா என்பது நிச்சயமாகவே உனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உன்னால் உன் வாழ்க்கையில் தாங்க முடியும் அளவுக்கு எல்லா நல்ல விஷயங்களை தாங்கிவிட்டு உன்னுடைய ஏக்கங்களையும் குறைத்து கொண்டு அதிகமான ஆசைப்படுவாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து நீயாகவே எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்று நீயாகவே எல்லா விஷயத்தையும் கடந்து வந்துவிட்டேன். நம்பிக்கையோடு இருங்கள். நான் ஆசையாக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல வந்தால் தயவு செய்து அதை காதில் கொடுத்து நீங்கள் கேளுங்கள். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இறக்கி வைத்தது போல் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் பணம்தானே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்தது. அந்த பணத்தை நிச்சயமாக உன் கைகளில் வந்து நான் சேர்த்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கொடிக்கட்டி பறக்கும் அளவுக்கு, அதாவது தேவைக்கு உனக்கு பணம் கிடைக்கும். ஏதாவது பொருள் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு பணம் உன்னிடம் இருக்கும். மற்றொரு கையை எதிர்பார்க்காமல் யாரிடமும் போய் எனக்கு இந்த அவசரம், எனக்கு பணம் தருவீர்களா என்று கேட்காமல் உன்னிடமே தாராளமான பணம் உனக்கு இருக்கும். அது எப்படி என்றால் நீ உழைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சம்பாதித்து அனைத்து விஷயங்களை நீ சேர்க்காய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது கடன் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளில் அந்த கடன் இருக்காது. அது நிச்சயமாக அந்த கடனானது மறைந்து போகும். இனிமேல் விடியும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு நல்ல நல்ல விடியலாக இருக்கும். நான் உனக்கு பொய் கூறவே இல்லை. உன்னுடைய மனது உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று ஒரு நாள் நினைத்து கூட கிடையாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மனதால் நிறைய நொந்து போயிருக்கின்றாய். இந்த நொந்து போயிருக்கும் உன்னை நிச்சயமாக நான் காக்க வேண்டும் தானே. எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் தானே. ஒரு அப்பாவாக இருந்துவிட்டு தன்னுடைய குழந்தைகள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டிருந்தால் அது நன்றாகவா இருக்கும்? உன்னுடைய அனைத்து பாடங்களையும் நான் போக்க வேண்டும் தானே. போக்குகிறேன். நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளையும் போக்கிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான சகல விஷயங்களையும் நானே கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நான் சேர்க்கின்றேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. 4 பேர் உன்னை பார்த்து கேவலமாக பேசினார்கள். இதையெல்லாம் பார்த்துதான் நீ இன்னும் இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் பயந்தாய். இனிமேல் 4 பேர் நம்மை பார்த்து இப்படியெல்லாம் பேசுவார்கள், அப்படியெல்லாம் பார்த்து பேசுவார்கள் என்று நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் தாராளமாக நீ நல்லபடியாக இருக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். பணம் இல்லை என்றால் 4 பேர் வித்தியாசமாகத்தான் பேசுவார்கள். அதுவே பணம் வந்துவிட்டது என்றால் எழுத்துக்கள் அப்பொழுது தப்பு தப்பாகத்தான் பேசுவார்கள். இவனுக்கு பணமே இல்லை, திடீரென்று எப்படி பணம் கிடைத்தது, இவர் எங்கு வேலைக்கு செல்கின்றார், இவர் யார், இவருக்கு உதவி செய்கின்றார், இவருக்கு மட்டும் எப்படி வேலை கிடைத்தது என்று பல கேள்விகள் போட்டு உன்னிடமே கேட்பார்கள். அவர்கள் உன்னிடம் கேட்பதை மாதிரி அவரவர்கள் ஏதேதோ முடிவு செய்து கொள்வார்கள். அதனால் பேசுபவர்கள் என்று இருந்தாலும் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களுடைய வாய்ப்புகள் எல்லாம் மூட முடியாது. அவர்கள் பேசட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ நிச்சயமாக அனைத்தும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கிறது. பணத்திற்காக கஷ்டப்பட வேண்டிய நிலைமை, இந்த நிலைமை மாறும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் எதையும் நினைத்து வருத்தப்படக்கூடாது. அமைதியாகவும் சந்தோஷமாகவும் எப்பொழுதும் மனதில் சந்தோஷத்தோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை அனைவருக்கும் வாழ்ந்து காட்டு. உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் என்னுடைய கையில் இருக்கும். யாரை பார்த்தும் எப்பொழுதும் பயப்படக்கூடாது. சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது நான் உனக்கு இந்நேரத்தில் நான் உனக்கு நிச்சயமாக இப்பொழுது சொல்லும் இந்த வாக்கின் மூலமாக சொல்கின்றேன். நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்க தொடங்கப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.